அண்ணி உள்ள வாங்க, இதுதான் என்னோட பெட்ரூமு. மாயா, உன்னோட பெட்ரூம் ரொம்ப அழகா இருக்கு, உன்ன மாதிரியே. ம் ஆரம்பிச்சிட்டா. என்னமோ இந்த மாதிரி பெட்ரூமே இவ பார்த்ததே இல்லாத மாதிரி டைலாக் விடுவா. இவ பெட்ரூம் இதை விட அழகா இருக்குமே. உட்காருங்க அண்ணி. பரவாயில்ல இருக்கட்டும் மாயா. அண்ணி, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா? இது என்னோட ஃபேவரட், லாஸ்ட் இயர் எடுத்தது. எங்கள் மூணு அண்ணாவும் நானும். ம், ரொம்ப அழகா இருக்கு. அண்ணாவோட பெட்ரூம்ல கூட இந்த மாதிரி இருக்கு. ஆதி அண்ணா பெட்ரூம்லேயே இருக்கு, அபி அண்ணா பெட்ரூம்லேயும் இருக்கு. ஃபோட்டோ எல்லாரும் தானே வைப்பாவ, இவ எதுக்கு இவ்வளோ சீன் காமிச்சிட்டு இருக்கா? சாரு அண்ணி, நீங்கள் எதுவும் பேச மாட்டீங்களா? இது அண்ணியா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் இப்போ வந்துடுறேன். எங்கே போகிற மாயா? இருங்க அண்ணி, வந்துட்டேன். ம், சரி சரி. ஏக்கா, என்னக்கா இந்த பிள்ளை ஓவரா சீன் காமிச்சிட்டே இருக்கு, எனக்கு எரிச்சலாக வருது, நான் வீட்டுக்கு போகிறேன். இது சாரு, அம்மையும் அப்பாவும் வந்தால் தானே போக முடியும். எனக்கும் என்ன இங்கே இருக்கிறதுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிட்டு இருக்க, எரிச்சலா வருவு சாரு. ஏக்கா உனக்கு என்ன, நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற வீடு தானே? இங்கே வந்ததில் உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் காலையிலேருந்து இப்போ ஈவினிங் வரைக்கும் இங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு நம்ம வீட்டுக்கு போகணும் போலே இருக்கு. சரி இரு போகலாம். அதான் சாப்பிட்டு முடிச்சாச்சுலாம், இனி கொஞ்ச நேரம் தான் இருப்பாவ. மாதிரி ஏதாச்சும் டீ ஸ்நாக்ஸ்னு எடுத்துகிட்டு வருவாங்க, அதையும் சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு போவோம். ஐயோ கடவுளே. அக்கா, நீ ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணிருக்கலாம்ல. அப்படின்னா இந்நேரம் வீட்டில் இருந்திருப்பேன், நானும் காலேஜ் முடிச்சு நேரம் வீட்டுக்கே வந்திருப்பேன். அந்த பையன் ஆதி இருக்காம்ல, வண்டியில இருந்து பேசி பேசி தொண தொணான்னு பேசி பேசி என் காதுல இருந்து ரத்தமே வந்துட்டு. ஆனால் இங்கே வந்து அப்படியே மாற்றி என்ன வாயடின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் உன்ன மாதிரி ரொம்ப வாயின்னு நினைக்கிறேன். ம், ஆமாம் ஆமாம். அண்ணா வந்துட்டான். என்ன மாயா, கையில் என்ன வச்சிருக்க? ஆமாம், இவன் என்ன கையில் ரெட் கலர் பாக்ஸ் வச்சிருக்கா, என்னன்னு தெரியலையே. ஒன்றும் இல்லை அண்ணி, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் நான் போயிட்டு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். எது கிஃப்ட் வாங்கிட்டு வந்தியா? நான் வந்திருக்கதே நீ காலேஜ்லேருந்து வந்த அப்புறம் தான் தெரியும். அப்புறம் எந்த டைமில் போய் வாங்கிட்டு வந்த? நீங்கள் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா, அந்த டைமில் நான் டிரைவரை கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓ, ஸோ ஸ்வீட் மாயா. இந்தாங்க வாங்கிக்கோங்க. ரொம்ப thanks மாயா. அண்ணி, நீங்கள் வீட்டில் போயிட்டு இதை ஓப்பன் பண்ணி பாருங்க, சரியா? ம் சரி. நான் இங்கே வருவேன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உனக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட்ஸு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன். பரவாயில்ல அண்ணி, இருக்கட்டும். ம், அப்புறம் அண்ணா கூட உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காங்க. என்ன? ஆமாம், உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காங்க. ம் அண்ணி, இங்கே கல்யாணமாகி இங்கே வந்ததுக்கப்புறம் நான், நீங்கள், அனு அண்ணி எல்லாருமா சேர்ந்து ஷாப்பிங் போகலாம். <laughs> கண்டிப்பாக போகலாம். மாயாத்தே மாயாத்தே இங்கே வாங்க. இந்த பசங்க எதுக்கு கத்திட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. உன்னை தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இந்த தியாவும் தேவாவும் இருக்காங்களே, ரெண்டு பேருக்கு நான் எப்போவுமே கூடயே இருக்கணும். சும்மா ஸ்டோரி சொல்லுங்க ஸ்டோரி சொல்லுங்கன்னு பின்னாடியே வருவாங்க. இப்போ என்னாச்சுன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் இங்கே இருங்க. ம் சரி சரி, போயிட்டு வா. இங்கே கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பொறுப்பு உங்களுக்கு தான், நீங்கள் தான் ஸ்டோரி சொல்லணும். <laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி இருங்க, ஒரு 5 மினிட்ஸ் இப்போ வந்துடுறேன். ம் ஓகே மாயா. என்ன கதை சொல்ல புரியும் ரெண்டு பிள்ளைகளுக்கும்? ஏன் டீ அவ ஏதோ சொல்லிட்டு போறா, பாவம் பாரு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்பா இந்த குடும்பத்தோட ஐக்கியமாயிட்ட போல இருக்கு. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சாரு, எல்லாரும் ரொம்ப ஸ்வீட் தெரியுமா? நீ ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தானே வந்த, நான் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கேன். எல்லாரும் எவ்வளோ கேரிங்காக இருக்காங்க, எவ்வளோ பாசமாக இருக்காங்க தெரியுமா? அதை விட முக்கியமாக யாருமே இங்கே ஃபைட் பண்ண மாட்டாங்களாம், ஒற்றுமையாக எல்லாமே விட்டு கொடுத்து போவாங்களாம். ஏன் நம்ம வீட்லேயே அப்படி தானே இருக்கு?
ஏடி, நம்ம வீட்டில் நான், நீ, அம்மா, அப்பா, நம்ம இவ்வளோ வருதான், வேற யாரும் வர மாட்டாங்கல்ல. இது ஜாயிண்ட் ஃபேமிலி. எல்லாரும் இவ்வளோ வருஷமா ஒன்றா இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். சந்தோஷம்தான். இந்த ஃபேமிலியை நினச்சா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனால் கல்யாணத்தை நினச்சாதான். இந்த ஃபேமிலி உனக்கு பிடிச்சிருக்கலாம், அப்போ அவங்களே உனக்கு சீக்கிரமே பிடிச்சிரும். தெரியல சாரு, பார்க்கலாம். தரகர் வந்து உங்களை பற்றி சொன்னப்போ நாங்கள் இந்த அளவுக்கு நினைக்கல. காரை வீட்டு முன்னாடி வந்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்தா ரொம்ப பெரிய இடம் மாதிரி இருந்துச்சு. அது சொல்லலாமா கூடாதான்னு எனக்கு தெரியல, ஆனாலும் சொல்லுங்க. எம்மாடி உமா, உன் மனசுல என்ன தோணவோ சொல்லு, எதுனாலும் எங்ககிட்ட கேளு. அது ஒன்றும் இல்லாத்தே, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நீங்கள் ரொம்ப பெரிய இடம், பெரிய வசதியான குடும்பம் அப்படின்ட்டு. காரில் வந்து இறங்கின உடனே நினச்சேன், என் பொண்ணு எப்படி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி போகும் அப்படின்னெல்லாம் ஒன்றா நினச்சிட்டே வந்தேன். ஆனால் உங்ககிட்ட எல்லாம் பேசி பழகினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, என் பொண்ணு இங்கே விட்டு வேற எங்கே போனாலும் சந்தோஷமா இருக்க மாட்டா, இங்கே அவள் ரொம்ப சந்தோஷமா இருப்பா அப்படின்னு என் மனசுல தோணிடுச்சு. நீங்கள் இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக உங்கள் பொண்ணை எங்கள் பொண்ணு மாதிரி, எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரியே நாங்கள் பார்த்துக்கிடுவோம். ஆமாம், அனு எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ அவங்க வீட்டு அவங்க பெற்றவங்களும் இப்படி தான் பயந்து பயந்து வந்தாவ. ஆனால் அவன் எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி இப்போ இங்கேருந்து அங்கே போகணுன்னாலே அவனுக்கு மனசு வராது. ஆமாம், நாங்களே அவகிட்ட வீட்டுக்கு போய் 2 நாள் போய் நின்றுட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டாலும் இல்லாத்தே எனக்கு இங்கேருந்து போகவே மனசு வராது, போனாலும் ஒரு நாள் வாடி வந்துருவா. என் பொண்ணு இப்போ கல்யாணம் பண்ணி போகாத நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கா. இங்கே வந்ததுக்கப்புறம் அவள் மனசில் ஒரு மாற்றம் தெரியும். என்னன்னா இப்போ எப்படி சொல்லதுக்கு, இப்போ நாங்கள் 2 பேர் மாதிரி அவள் தங்கச்சி, இவ்வளோதான் அவள் உலகமே. பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்க ஒரு 2 ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம் ஆகி போயிடுச்சு. இன்னும் ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு அடுத்த மாதம் ஏதோ கல்யாணமா, அதுக்கு அவள் சாப்பிட கூப்பிட்டா அது ஏதோ ஹோட்டல் போறேன்னு இன்னும் கிளம்பிட்டு இருந்தா. ஆனால் பாருங்க, அவள் கடவுளா பார்த்து அவளை இங்கே வர வச்சிருச்சு. இப்போ உங்களெல்லாம் பார்த்ததும் அவளுக்கு நல்லா பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். சிரிச்சிட்டே சந்தோஷமா இருக்கா. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமே நம்ம கல்யாண நாளையும் குறிச்சிருவோம். இந்த ஆனி மாதம் ஆரம்பிச்சதும் நம்ம இது வைப்போம்ல, நிச்சயம்லாம் வச்சதும் உடனே ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ள நம்ம கல்யாணத்தையும் முடிச்சிடலாம். ஆமாம், நானும் அதான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி சௌகரியமா அந்த மாதிரி சொல்லுங்க, நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். ம் சரி சரி. அப்போ ரொம்ப லேட் ஆயிட்டு நாங்கள் காலையிலே வந்தது ஒரு மத்தியானத்துக்குலாம் திரும்ப போகணும் அப்படின்னு நினச்சோம். நீங்கள் தான் அப்படியே இருக்க வச்சிட்டீங்க. இப்போ மணி வந்து 4:30 மணி ஆக போகுது. இப்போ நாங்கள் கிளம்புனாதான் ஒரு 5 மணிக்கெல்லாம் போக முடியும். ஏன்னா இந்த ஸ்கூல் காலேஜ் விடக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கூட்டமாக இருக்கும், காரை ஓட்டிட்டு போகவே முடியாது. அதனால் நாங்கள் இப்போவே கிளம்போம். இவ்வளோ நேரம் இருந்தாச்சுன்னா இன்னும் டீ குடிச்சிட்டு போகலாம். ஐயோ வேண்டாம், இவ்வளோ நேரம் நாங்கள் இருந்திருக்கோம்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி வந்து இருந்து சாப்பிட்டு எடுத்து போகிறது நல்லாவா இருக்கு? உங்கள் பொண்ணை நீங்கள் வேற ஏதாவது வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தால் எங்கள் அந்த வீட்டில் அப்படி பேசுவாங்களா இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் அப்படிலாம் கிடையாது. நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் போகலாம், சரியா? ம் சரி அத்தே, நீங்கள் சொல்லுது கேட்டாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தே, ஆ என்னம்மா நூ சொல்லு. அத்தே, மல்லிகா கிட்ட சொல்லி எல்லாருக்கும் டீ போட சொல்லட்டுமா? ஆ சரிம்மா, நானே கூப்பிட்டு சொல்லணும்னு தான் நினச்சேன், என்ன நீ ஏன் வந்துட்ட. சரி, எல்லாருக்கும் டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லி, நாங்கள் என்ன வரோம். ஆ சரிங்க அத்தே. மாடி மைனி, இனி ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நாளைக்கு காலையில் ஒரு 4:30 5 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்ப மாதிரி இருக்கணும். ஏன்னா காலையில் கடை திறந்ததுமே போனாதான் ரொம்பலாம் கூட்டம் இருக்காதா. கூட்டம் இல்லைன்னா அந்த அவங்க அந்த சேலையெல்லாம் எடுத்து காமிக்குவாங்க. போகிறதே போகிறோம், எல்லாருக்கும் சேர்த்தே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடும். நிச்சயம்பலத்துக்குள்ள அது மட்டும் எடுக்காம எல்லாத்துக்கும் சேர்த்தே எடுத்துகிட்டு வந்துருவோம். ஆமாம், நானும் சொல்லணும்னு நினைச்சேன். காலையில் ஒரு 5 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி இருக்கலாம். நாங்கள் வேணும்னா எங்கள் காரில் வந்துக்கிடும். நீங்கள் எப்படி அந்த வழியாக தானே போகணும், நீங்கள் அங்கே வாங்க, நாங்கள் ரெடியாக நிற்கும். ம் சரி சரி. அத்தை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ, நம்ம வீட்லேயும் ரெண்டு கார் இருக்குல்ல, அந்த இன்னொரு டிரைவரையும் வர சொல்லு. எல்லாருமே சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம். ம் சரிங்க அத்தே, நான் கூப்பிட்டு சொல்லுங்க. சரி அப்போ வாங்க எல்லாரும் டீ குடிக்க போகலாம் கீழே. ஆமா, இந்த பிள்ளைங்க எல்லாம் எங்க நிற்கும் தெரியல. மாயா கூட தான் நிற்கிறத பார்த்தே ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் எங்க பண்ணாங்களோ? அனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கலாம், அவங்க தான் சித்தி வாங்க கதை சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போதை பார்த்தேன் கொஞ்சம் முன்னாடி. யார ஜானுவியா? ஜானு இல்ல, சாரு கிட்ட தான் அவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஜானு கிட்ட இன்னும் பேசவே இல்லை. சின்ன பிள்ளைல போக போக சரியாயிரும். அதுலயே எங்க தியாவும் தேவாவும் இருக்காங்களே, ரெண்டு பேரும் இந்த யார்கிட்டயாச்சும் பேசணும்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து தான் பேசுவாங்க. டக்குனெல்லாம் அவங்க கிட்ட பேசிட முடியாது. ஆமா, அது என்னமோ தெரியல, சாரு கார்ல கூட வந்தனால அங்க வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்க வந்தாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டவ. ஆமா ஆமா, சாரு எங்க அம்மு மாதிரி இருக்கல, அதனால அவங்களுக்கு நல்லா பிடிச்சி போயிடுச்சு. இங்கேயும் அம்மு பின்னாடியே தான் சுத்திட்டு இருப்பா ரெண்டு பிள்ளைகளும். ஆமா, அத்தை கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு ரெண்டு பேரும் அம்மு பின்னாடியே தான் சுத்திட்டே இருக்க வேண்டியது. சாரு அந்த மாதிரி இருக்கலாம், அதனால நல்லா பிடிச்சி போயிருக்கும். <laughs> சரி வாங்க கீழே போவோம். ஆமா வாங்க போவோம், லேட் ஆயிடும் மாதிரி. அண்ணா இந்த அண்ணன் போ, எடுத்துட்டு போய் கொடு.
மாயா, இது தேவையில்லாத விஷயம். எதுக்கு இப்படி கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க?
நான் அன்னைக்கு கொடுக்கலான்னு கிஃப்ட் வாங்க போனேன். அட்லீஸ்ட் அண்ணி வந்திருக்காங்களா, நீயாச்சும் ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியதானே. நீ உன் பாட்டுக்கு இருந்துட்ட, அதனால தான் உன்னோட பேரை சொல்லி நானும் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். பேசாம இதை நீ தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி அண்ணிட்ட கொண்டு போய் கொடு.
மாயா, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ண பிடிக்காது.
என்ன என்னன்னா நீ கொஞ்சம் கூட ரொமான்ஸே இல்லாமல் இருக்க.
உனக்கு தான் என் பற்றி தெரியும்ல.
தெரியும் அண்ணே உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு. ஆனால் நீ கல்யாணம் பண்ணிக்க போறேல்ல, அட்லீஸ்ட் இந்த கிஃப்டாச்சும் கொடுத்தாங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க தானே.
ஆர்டிஃபிஷியலெல்லாம் இருக்கக்கூடாது. நானா என் மனசுல தோணி வாங்கி கொடுக்கணும். நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு தெரிஞ்சுன்னா அந்த பிள்ளைக்கு மனசு கஷ்டப்படும்ல.
நீ ரொம்ப ஸ்வீட் தெரியுமா, என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த கிஃப்ட்டை பேசாம நீ அன்னிக்கிட்ட எடுத்துட்டு போய் கொடு.
எது சொன்னாலும் நீ கேட்காத மாயா.
அண்ணன் ப்ளீஸ் அண்ணன்.
சரி குடு, அழாத.
அண்ணன்னா அண்ணன் தான். சரி அண்ணே நான் போகிறேன், நீ எடுத்துகிட்டு போய் கொடு போ.
ம் சரி சரி. ஐயோ, நமக்கு வேற இதெல்லாம் பழக்கமே இல்லை. இப்படி எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு. Excuse me.
நீங்களா இங்கே என்ன பண்ணுறீங்க?
அது வந்து அது எப்படி சொல்லதுக்குன்னு.
பரவாயில்ல சொல்லுங்க, எதுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது பேசணுமா?
ம் ஆமாம்.
எதுனாலும் சொல்லுங்க.
மாயா.
ம் மாயா.
ஐயோ, இது மாயா தந்தான்னு சொல்லக்கூடாதோ. ம் சரி, நான் வாங்கிட்டு வந்தேன் தானே சொல்லணும்.
கையில் என்ன வச்சுருக்கீங்க?
அது வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன கிஃப்டா?
ஆமாம், நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, அதனால் கிஃப்ட்டு.
ஓ, கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? நீங்கள் பேசவே மாட்டீங்களே, இதெல்லாம் பண்ணுறீங்க?
அது அது வேற ஒன்றும் இல்லை. மாயா தான் என்கிட்ட சொன்னா அண்ணி ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க, அதனால ஏதாச்சும் கிஃப்ட் வாங்குறதுக்கு. கிஃப்ட்டு நான் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். உங்களுக்கு பிடிக்கலையோ?
சேச்சா அதெல்லாம் இல்லை, கொடுங்க. Thank you. நான் இங்கே வரதா எனக்கும் தெரியாது, அதனால நான் எதுவும் கிஃப்ட்டு.
இல்லை இல்லை, அதெல்லாம் பரவாயில்ல, கிஃப்டெல்லாம் எதுவும் வேணாம். இது மாயா என்கிட்ட சொன்னதுனால வாங்கிட்டு வந்தேன்.
ம் சரி, நான் இப்போவே பிரித்து பார்க்கணுமா இல்லை வீட்டில் போய்?
ஐயோ, அது உள்ளாடி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, என்ன சொல்கிறது. பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் போயிட்டே பிரித்து பாருங்க.
ம் சரி.
<laughs> கிஃப்ட் கொடுத்துட்டான். பாவம் அண்ணனுக்கு நான் அது உள்ளாடி என்ன வச்சிருக்கேனே தெரியல. அண்ணி சர்ப்ரைஸாக வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பார்க்கட்டும்.
சரி, நான் வந்து அங்கே போகிறேன். நீங்கள் வரீங்களா?
ம், வரேன். நீங்கள் போங்க.
ம், சரி, ஓகே.
கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அப்போ அவங்களுக்கும் கல்யாணத்துக்கு ஓகேவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜானு, வாங்க அக்கா. இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைக்கா, உள்ளே எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு போர் அடிச்சுது, அதான் அப்படியே இங்கே ஸ்விம்மிங் பூல் கிட்ட வரலான்னு வந்தேன். அப்படியா, ஓகே. டீ போட்டிருக்காங்க. எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க, உன்னையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. ம், சரிக்கா, நான் வரேன். கையில் என்ன கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க? யாருக்காவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தீங்களோ? இல்லைக்கா, அது அவங்க எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. அவங்களா? யாரு? அது வந்து அவங்க தான், அகிலா. ம், ஆமாம். என்ன இவன் கல்யாணத்தில் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு gift எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா? என்ன யோசிக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை, நீங்கள் உள்ளே வாங்க. ம், சரி, வரேன்.